வணக்கம் நட்புகளே. பாருங்க, நம்ம மணிமேடை இது. நட்புகளே, நாம் இப்போ எங்கே நிற்கிறோன்னா நாகர்கோயிலின் மையப்பகுதி, அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்தின் தலைநகர் நாகர்கோயில், நாகர்கோயிலின் மையப்பகுதியில் நிற்கிறோம். இந்த மையப்பகுதியில் எது பக்கத்தில் நிற்கிறோன்னா மணிக்கூண்டு பக்கத்தில் நிற்கிறோம்.
இந்த மணிக்கூண்டில் இருக்கிற மணியை ஐரோப்பிய லண்டன் திருச்சபையை சார்ந்த டதி என்பவர் நம்ம திருவாங்கூர் மன்னர் ஸ்ரீமூலம் திருநாள் அவர்களுக்கு பரிசாக கொடுத்த மணி. அப்புறமா இது மணி மேடையாக்கின பிறகு
ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு
மூலம் திருநாள் மன்னர் இதை திறந்து வைக்க வந்தார். இந்த மணியை பார்த்தீங்கன்னா அறுபது அடி நீள சங்கிலியில் இரும்பு கம்பியை இணைச்சி புயிர்ப்பு விசையின் அடிப்படையில் தான் இது இயங்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, இதில் வருத்தப்படக்கூடிய விஷயம் என்னென்னா, இதை சரி பார்த்துக்கிட்டு இருந்த திருவனந்தபுரத்தை சேர்ந்த ரிச்சர்ட் என்ற வல்லுநர் இறந்த பிறகு இந்த மணி அடிக்கிறதே இல்லை நட்புகளை.